அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயம் பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு கிராஸ் பிரீடு மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 45 நாட்கள் ஆகுதுங்க. ஒரு அருமையான கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாடும் சரிங்க, கன்றும் சரிங்க, இரண்டுமே வந்து சுழி சுத்தங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் வந்து பால் கறவை வந்து கொடுத்துட்ருக்குதுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு 45 நாட்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தங்க. பால் கறவைன்னு பார்த்திங்கன்னா 10 லிட்டர் வந்து கறந்துட்டுருக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 41,500 ரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் all over Tamil Nadu transport facility வந்து பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.